இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா Foot reflexology, diploma in foot reflexology சிறப்பு பயிற்சி வகுப்பு SALEM மற்றும் சென்னையில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தக்கூடிய Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. 22-12-2024 ஞாயிற்றுக்கிழமை சென்னை அண்ணா நகரில் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்புக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. சேர விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். அதுபோல சேலத்தில் 29-12-2024 ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் கால் பாத சிகிச்சை பயிற்சி வகுப்புக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. சேர விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படக்கூடிய கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை முழுமையாக கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. நம்ம பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா அனட்டாமி, பிசியாலஜி, ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் இந்த மூணையும் வந்து ப்ராப்பரா நம்ம கற்றுக் கொடுத்துருவோம். நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துக்கு உடல் கூறியல் தொடர்புடைய உடல் கூறியல் எப்படி பயன்படுதோ அதை வந்து கிளியரா நம்ம டீச் பண்ணிட்டு உங்களுக்கு ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் அதிலே கொடுத்துருவோம். அப்போ கால் பாதங்களில் நம்ம உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் லொகேஷன் எந்தெந்த இடத்துல இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும், எதை கொண்டு அழுத்தம் கொடுக்கணும், நோய்க்குரிய அறியும் முறை, அதே போல டயக்னோசிஸ் மெத்தட், அதே போல எந்தெந்த டிசீஸ்க்கு எப்படி பாயிண்ட் எடுக்கணும், டியூரேஷன் எவ்வளவு நாள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் சிகிச்சை முறையை தொடர்ந்து கொடுக்கணும், ஒவ்வொரு நோயின் தன்மைக்கு எப்படி பயன்படுத்துறது, சின்ன குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கணும், ஏஜ் பீப்புளுக்கு எப்படி கொடுக்கணும், மிடில் ஏஜுக்காரங்களுக்கு எப்படி கொடுக்கணும், நோய் இல்லாதவர்களுக்கு எப்படி கொடுக்கணும், டிசீஸால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி கொடுக்கணும். அதே போல லாங் ஸ்டாண்டிங் டிசீஸ் அப்படின்னா உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளவர்கள் மற்ற சிகிச்சை முறை எடுத்து வந்தாலும் இதையும் சேர்த்து எடுக்கும்போது விரைவாக நோயிலிருந்து விடுபடுவதற்கு இது பயன்படும். ஆக ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய நன்மைகள் என்ன, usefulness of the reflexology, working of the reflexology, activate of the reflexology, இதெல்லாம் முழுமையாக கற்றுக்கொள்ளும் போது முழுமையாக 100% குவாலிஃபைடு ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியாக வெளியில வருவதற்கு இந்த பயிற்சி வந்து நமக்கு பயன்படும். நிறைய இன்றைய காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுபோல இது ஒரு தொழில் சார்ந்த பயிற்சி. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியை முழுமையாக கற்று முழுமையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. அந்த பயிற்சியின் அடிப்படையில National Association of Skill Development approved by MSME மூலமாக இந்த 1 year diploma in foot reflexology பயிற்சி வகுப்பு நடத்தப்பட்டு வருகிறது. அது 2025 ஆண்டுக்கான செயற்கை அட்மிஷன் நடைபெறுகிறது. சென்னை அண்ணா நகர்ல வந்து பாத்தீங்கன்னா A88 third street, Anna Nagar, Chennai 40. அங்கதான் வந்து ரெங்கா அக்குபஞ்சர் சென்டர்ல 22-12-2024 Diploma in Foot Reflexology பயிற்சிக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. சேர விரும்புவோர் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தில் வந்து 29 12/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 3 மணி வரை அட்மிஷன் நடைபெறுகிறது. சேலத்தில் இறை ஒளி நல்வாழ்வு மையம், 505 நெடுஞ்சாலை மெயின் ரோடு, சூரமங்கலம், சேலம். அங்கதான் வந்து நம்ம சென்டரில் 29-12-2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை Diploma in Foot Reflexology பயிற்சிக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. சேர விரும்புவோர் நேரில் தொடர்பு கொள்ளவும். இப்போ கால்பாத சிகிச்சையை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. பயிற்சியில் சேர விரும்புவோர் தொடர்புக்கு டாக்டர் ரவிச்சந்திரன், 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.